வீடியோலாம் கொஞ்சம் பாருங்க. போகிற நிலைமையை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கான். செஃப்புக்கு இல்லை, குக்குக்கு இல்லை, மனுஷனுக்கே வேலை இல்லாமல் போயிரும் போல. அந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன் நடக்குது. படிங்கடாப்பா, படித்தா தான் வேலை கிடைக்கும். இப்போ எல்லாம் மெஷின். என்ன அங்கே பாருங்க நடக்கிற வேலை. முட்டை உடஞ்சு விழுவுது, தானாகவே உம்லெட் போட்டு வருது. ஆ? இதுக்கு பிறகு இனி மனுஷனுக்கு வேலை இருக்காது, எல்லாம் மெஷின் தான். இந்த மெஷினை பாருங்க. இதில் நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போடல போல, நூடுல்ஸ் அடிக்கிறான் போல நினைக்கிறேன். அதில் மரக்கறி எல்லாம் போட்டு இந்தா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுது. அப்படி நிலைமை ரொம்ப மோசம் தம்பி. ஃப்ரைட் ரைஸ் அடிக்க மாஸ்டர்லாம் தேவையில்லை. இனி இப்படி மெஷினை வாங்கி வச்சுட்டானுங்க சொன்னால் எல்லாரும் வீட்டில் படுத்துட்டு இருக்க வேண்டியதுதான். வீடியோலாம் கொஞ்சம் பாருங்க. போகிற நிலைமையை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கான். செஃப்புக்கு இல்லை, குக்குக்கு இல்லை, மனுஷனுக்கே வேலை இல்லாமல் போயிரும் போல. அந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன் நடக்குது. படிங்கடாப்பா, படித்தா தான் வேலை கிடைக்கும். இப்போ எல்லாம் மெஷின். என்ன அங்கே பாருங்க நடக்கிற வேலை. முட்டை உடஞ்சு விழுவுது, தானாகவே உம்லெட் போட்டு வருது. ஆ? இதுக்கு பிறகு இனி மனுஷனுக்கு வேலை இருக்காது, எல்லாம் மெஷின் தான். இந்த மெஷினை பாருங்க. இதில் நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போடல போல, நூடுல்ஸ் அடிக்கிறான் போல நினைக்கிறேன். அதில் மரக்கறி எல்லாம் போட்டு இந்தா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுது. அப்படி நிலைமை ரொம்ப மோசம் தம்பி. ஃப்ரைட் ரைஸ் அடிக்க மாஸ்டர்லாம் தேவையில்லை. இனி இப்படி மெஷினை வாங்கி வச்சுட்டானுங்க சொன்னால் எல்லாரும் வீட்டில் படுத்துட்டு இருக்க வேண்டியதுதான். வீடியோலாம் கொஞ்சம் பாருங்க. போகிற நிலைமையை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கான். செஃப்புக்கு இல்லை, குக்குக்கு இல்லை, மனுஷனுக்கே வேலை இல்லாமல் போயிரும் போல. அந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன் நடக்குது. படிங்கடாப்பா, படித்தா தான் வேலை கிடைக்கும். இப்போ எல்லாம் மெஷின். என்ன அங்கே பாருங்க நடக்கிற வேலை. முட்டை உடஞ்சு விழுவுது, தானாகவே உம்லெட் போட்டு வருது. ஆ? இதுக்கு பிறகு இனி மனுஷனுக்கு வேலை இருக்காது, எல்லாம் மெஷின் தான். இந்த மெஷினை பாருங்க. இதில் நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போடல போல, நூடுல்ஸ் அடிக்கிறான் போல நினைக்கிறேன். அதில் மரக்கறி எல்லாம் போட்டு இந்தா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுது. அப்படி நிலைமை ரொம்ப மோசம் தம்பி. ஃப்ரைட் ரைஸ் அடிக்க மாஸ்டர்லாம் தேவையில்லை. இனி இப்படி மெஷினை வாங்கி வச்சுட்டானுங்க சொன்னால் எல்லாரும் வீட்டில் படுத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.